யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரி ஆரம்பிக்கப்பட்டதன் 175வது ஆண்டு அங்குரார்ப்பண நிகழ்வு கடந்த 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. கல்லூரி அதிபர் அருட்தந்தை திருமகன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் கல்லூரி கொடியேற்றப்பட்டு புனித பத்திரிசியார் சிலைக்கு மாலை அணிவிக்கப்பட்டு கல்லூரி கொடி ட்ரோன் வானூர்தியில் பறக்கவிடப்பட்டு பாடசாலை கீதம் இசைக்கப்பட்டு பட்ரிஷியன் நடைபவனி ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இப்பவனி புனித பத்திரிசியார் வீதியில் ஆரம்பமாகி யாழ் பிரதான வீதியூடாக பஸ்டியன் சந்தியை வந்தடைந்து யாழ் வைத்தியசாலை வீதியூடாக நகரத்தின் மையமான மணிக்கூட்டு கோபுர வீதியின் வழி யாழ் பொது நூலகத்திற்கு சென்றடைந்து அங்கு அருட்தந்தை லோங் அவர்களின் சிலைக்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு ட்ரோன் மூலமாக மலர் தூவப்பட்டது. அருட்தந்தை லோங் அவர்களின் சிலைக்கு அமலமரி தியாகிகள் சபை மூத்த குருவாகிய அருட்தந்தை லூயிஸ் பொன்னையா அவர்கள் மாலை அணிவித்தார். தொடர்ந்து இப்பவனி யாழ் பிரதான வீதியூடாக மடத்தடி சந்தியை வந்தடைந்தது. அங்கு தமிழ் தூது தனிநாயகம் அவர்களின் சிலைக்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு அங்கிருந்து இப்பவனி கல்லூரியை சென்றடைந்தது. பாடசாலை மாணவர்களின் பேண்ட் அணிவகுப்புகள், இல்லக்கொடிகள் தாங்கிய அணிவகுப்புகள், விளையாட்டு அணிகள், கலாச்சார ஊர்திகள், இன்னியம், மேலைத்தேய கிளைத்தேய இசைக்குழுக்களின் ஊர்திகள், சாரணர், கேடேட், சென்ட் ஜோன்ஸ் ஆம்புலன்ஸ், வெளிநாட்டு கிளைகளின் கொடிகளுடன் இணைந்த பழைய மாணவர்கள், கோலாட்டம், கும்மி, கரகாட்டம், காவடி, ஒயிலாட்டம் போன்ற கலாச்சார குழுக்கள் போன்றவருடன் இணைந்த இம்மாபெரும் பேரணியில் மாணவர்கள், பழைய மாணவர்கள், பெற்றோர்கள், நலன் விரும்பிகள் என 3500க்கும் அதிகமானவர்கள் பங்கு பெற்றிருந்தனர். பவனியின் இறுதியில் அதிபர் அவர்களின் தலைமையில் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்வில் யாழ் மறை மாவட்ட ஆயரும் கல்லூரி முகாமையாளருமான பேரருட் தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்கள் கலந்து ஜூபிலி ஆண்டு சிறப்பு மலரை வெளியீடு செய்து 175ஆம் ஜூபிலி ஆண்டை அங்குரார்ப்பணம் செய்து வைத்தார். தொற்றா நோய்க்கான விழிப்புணர்வு எனும் தொனிப்பொருளில் முன்னெடுக்கப்பட்ட இந்நடைப்பவனியின் இறுதியில் பழைய மாணவர்களின் ஒரு வருட அணியினர் பவனி சென்ற வீதியை துப்புரவு செய்யும் பணியில் ஈடுபட்டிருந்தமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.